மக்களே எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ நம்ம வந்து பிக் பாஸோட நேற்று நடந்த எபிசோடில் வந்து வைல்ட் கார்டை வந்து சேதனை வந்து வச்சு கிழி கிழி கிழினா கிழிச்சாருன்னு சொல்ல முடியும், ஓகேங்களா? ஸோ அவர் என்ன பண்ண, அவரால் கிழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டஸ்டன்ஸை வச்சே கிழிச்சிட்டாருங்க. ஸோ வேறு லெவலாக இருந்துச்சு. ஏன்னா வந்து வைல்ட் கார்டை வந்து வெளியில் வந்து வேறு மாதிரி பேசியிருந்தாங்க, உள்ளே வந்து வேறு மாதிரி இருக்காங்க. ஸோ இதை வந்து அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்காரு. அது வந்து நம்ம கண்டஸ்டன்ஸ் வழியாக சொல்லட்டும் அப்படின்னு தான் கான்செப்ட். ஸோ அதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கறது மாதிரி நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ண மக்களை. நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் சேரும், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முதல்ல வந்து வைல்ட் கார்டு. ஸோ வைல்ட் கார்டெல்லாம் தனியாக உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டீங்களாம் என்னத்தை கிழிச்சிங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ முதல்ல வந்து சபரி எழுது கேட்குறாரு. சபரி எழுத உடனே பிரஜன் வந்து எதுவுமே கிழிக்கலை இங்கே வந்து. ஆனால் வந்து உள்ளே வரும்போது அந்த பேப்பர்லாம் கிழிச்சார்ல. ஸோ எல்லாருமே எழுதுங்க, எழுதிட்டு உங்களோட இதெல்லாம் சொல்லுங்கள், எதுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கீங்கன்னா தகுதி இருக்குன்னு கேட்டிருந்தார்ல. அந்த மாதிரி கேட்கும்போது அவரெல்லாம் ஒன்றுமே கிழிக்கலைங்க, ஒன்றுமே பண்ணல அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது அந்த அமித் வந்து நீங்கள் யாருமே அமைதியாக இல்லை அது இதுன்னு சொன்னீங்க, பட் அவர் வந்து ஒன்றுமே பண்ணல, ரொம்ப சைலண்ட்டாக இருந்துட்டார். அவர் வந்து எப்படி சொல்கிறதுனா, அவர் சொன்னதுக்கும் அவர் பண்ணதுக்கும் எதுவுமே வந்து கிடையவே கிடையாதுன்ற மாதிரி வந்து சபரி வந்து சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் அக்கா இதெல்லாம் தயவுசெய்து கூப்பிடாதீங்க, உங்களை வந்து ரொம்ப வாரங்களாக சொல்லிட்டு இருக்கேன் சேதனை சொல்லி, இதெல்லாம் சொல்கிறதால உங்களோட கேம் வந்து அடி வாங்குது, அதை நீங்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஏன்னா ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் சொல்லியிருந்தார், அண்ணா அக்கா இதெல்லாம் கூப்பிடாதீங்க, கனி அக்கா இந்த அக்கா அந்த அக்காலாம் கூப்பிடாதீங்க, பேர் சொல்லி கூப்பிடுங்க. ரம்யா தான் இது நிறைய வாட்டி இருந்தா சபரி அண்ணன், விக்ரம் அண்ணன், ரம்யா அக்கா, கம்ரு இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. எல்லாம் வந்து இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் சொல்கிறதால உங்களால் வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து இது பண்ண முடியாது, ஸோ நாமினேஷன் பண்ண முடியாது, அதனால் எதுவுமே வேணான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சபரிக்கும் ஒரு கிளாஸ் எடுத்துட்டார் சேதன்னா, இதுக்கு மேலேயா திருந்துங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருந்துவாங்களா இல்லையா நம்மளுக்கு தெரில. அதுக்கப்புறம் வந்து திவ்யா வந்து ரொம்ப கத்துறாங்க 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 கத்திட்டே தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுமே வந்து வெளியில் வந்து டெக்கோரம் தெரியல, டிசிப்ளின் தெரியல, இது தெரில, அது தெரியல, உங்களுக்கு எல்லாம் கிளாஸ் எடுக்க போகிறேன், நான் டீச்சராக போகிறேன்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் மேனேஜர் டாஸ்க் கொடுத்த உடனே ப்ளஸ் அந்த தலை டாஸ்க் இருக்கும்போது வந்து ரொம்ப பயங்கரமாக ரொம்ப ஹை டெம்பர் ஆகிட்டாங்க அப்படின்னு மாதிரி அந்த சபரி வந்து சொல்லியிருந்தார். உண்மைதான், அவங்க பயங்கரமாக கத்துனாங்க, எனக்கு தெரியாது, நீங்கள் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகணும், 5 நிமிஷத்தில் ரெடி ஆகணுன்றாங்க. ஸோ உள்ளே வந்து கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அப்படியே கத்துவாங்க. நீங்கள் என்ன பண்ண, பொலைட்டாக போயிட்டு என்ன கேட்டீங்கன்னா பொலைட்டாக போயிட்டு ஸ்டாஃபெல்லாம் கூப்பிட்டு இது மாதிரி கெஸ்ட் நம்மளை திட்டுறாங்க, என்ன ரொம்ப அசிங்கமாக திட்டுறாங்க, கொஞ்சம் முடிஞ்சாலும் கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு 5 to 10 மினிட்ஸில் ரெடி ஆகிட்டு வாங்கன்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து உங்களோட ப்ரெஷர் திரும்ப ஸ்டாஃப்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த துஷார் உங்ககிட்ட சண்டை போட்டலாம், அந்த மாதிரி தான் எல்லாருமே போடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ அதை கொஞ்சம் மாற்றி நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து சாண்ட்ராக்கா வந்து சொடக்கு போட்டாங்க, வேறு லெவல் பண்ண போகிறாங்க, சொடக்கு அப்படி ஸ்லோ ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ சாண்ட்ரா வந்து ஓகே, எனக்கு தெரிஞ்சு கேம் நல்லா விளையாடி இருக்காங்க, பட் ரொம்ப ஃபயராக இல்லாமல் கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. அவங்களுக்கான ஒரே ஒரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த டாஸ்க் சீக்கிரம் டாஸ்க் வந்து பயமாக விளையாடி இருக்காங்க, பக்கா வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் வேறு லெவல் அவங்க. ஸோ ரெண்டாவது விக்ரம் வந்தார். விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, உள்ளே வந்த எல்லா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸுமே பார்வை வந்து வச்சு செய்யணும் தான் வந்திருக்காங்க. ஸோ பார்வை தான் அடிச்சு நொறுக்கணும்னு இருந்திருக்காங்க. ஏன்னா வந்து ஸோ பார்வை தான் வந்து பிக் பாஸே நடத்துகிறாங்க அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வெளியில் இருக்குது, நம்மளுக்கும் தெரியும், ப்ளஸ் வந்து வந்த வைல்ட் கார்டுக்கும் தெரியும், உங்களெல்லாம் தெரியுன்றதால ஃபஸ்ட்டு வந்து பார்வை வச்சு காலி பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம பொறுமையாக பிளான் பண்ணிக்கலாம் மாதிரி ஒரு பிளான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அந்த அமித்துக்கு வந்து வெளியில் இருக்கும்போது வேறு மாதிரி இருந்துச்சு, உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் 24 ஹவர்ஸ் உள்ள தான் தெரியுது அவருக்கு. ஸோ இது வந்து புரிஞ்சிக்க 24 மணி நேரம் ஆயிடுச்சு, எல்லாம் கத்துறீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் உள்ளே வந்த பிறகு தான் தெரியுது. ஸோ இந்த கேம் வந்து வேறு மாதிரி, வெளியிலேருந்து பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குது, உள்ளே வேறு மாதிரி இருக்கிற மாதிரி வந்து அமித்துக்கு புரியுது அந்த மாதிரி விக்ரம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் பாரு வந்தாங்க. பாரு வந்துட்டு அமித் வந்து பீஸ் மேக்கர், ரொம்ப சைலண்ட்டாக காமாக இருக்கார். ஸோ திவ்யா வந்து தலையாக வந்ததுக்கப்புறமா வந்து ஒன்றுமே பண்ணலை, அவங்க எதுவுமே பண்ணல, ரொம்ப இது பேசினா ரொம்ப கத்திட்டு இருந்தாங்க தவிர மற்றபடி எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பிரியா சார் பிரஜன் மற்றும் சாண்ட்ரா வந்து அவங்க வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணி ரொம்ப சாஃப்டாக பண்ணாங்க, அந்த ஒரு நாள் மட்டும் அது பண்ணாங்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வியானா வந்தாங்க. ஸோ வியானா என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்ததுக்கப்புறம் தான் வந்து பிக் பாஸ் கேமே சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ எல்லாருமே ஒரு இண்டிவிஜுவலான ஒரு கேம் விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது உண்மைதான். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு இருந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஒரே உள்ளே வந்ததால் ஸோ எல்லாமே பண்ணுறது தான் கரெக்ட், எல்லாமே நம்ம பண்ணுறது தான் ஓரளவுக்கு கரெக்டுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு சபரி, கனி மற்றும் வந்து பிரவீன் இவங்கெல்லாம் தான் ஒரு சில விஷயங்களை செலக்ட் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லாம் பண்ணக்கூடாதான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு முந்தின வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. வைல்ட் கார்டு வந்ததுக்கு அப்புறமே வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஓகே ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் வந்து அவங்க பேசுகிற அளவுக்கு இருக்கான்னு கிட்டே கிடையாது, ஓரளவுக்கு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதை வியானா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திவ்யாவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணவே தெரியல, கண்ட்ரோலே பண்ண முடியல அவங்களுக்கு. ஸோ வேறு பயங்கர ப்ரெஷராக இருந்தாங்க, பயங்கரமாக பேசியிருந்தாங்க. உள்ளே வரும்போது வந்து ராக்கெட் மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க, பட் ஒன்றுமே கிடையாது. ஸோ ரொம்ப மாறிட்டாங்க டோட்டலாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மை அதுதான். அவங்கள வந்து வந்து என்ன பேசணும் என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஸோ ரொம்ப அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷா வந்தாங்க. சுபிக்ஷா அப்புறம் வந்து பிரஜன், சாண்ட்ரா இவங்க எல்லாமே வந்து கேம் பிளே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ஓரளவு கேம் நல்லா ப்ளே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் துஷார் நான் சொல்கிறேன்னா குரூப்பிசமாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பிரஜன் சாண்ட்ரி அடிக்கடி தனியாக போய் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. அதுக்கு வந்து சேதனை சொன்னார், அவங்க தனியாக போய் பேசுகிற தப்பு கிடையாதுங்க. இவர் என்ன சொல்கிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியாக போய் பேச, அந்த ப்ராங்க் ஷோ நடந்துச்சுல, இந்த ப்ராங்க் ஷோக்காக வந்து இவங்களை வந்து தனியாக போய் பேச வச்ச மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து அவர் அப்படி சொல்லியிருந்தார். ஓகேவா? சொன்னதுக்கு வந்து அவர் சொன்னார், அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ இல்லை கண்டஸ்டன்ஸோ நீங்கள் மைக்கை மறைச்சி நைஸாக தனித்தனியாக பேசியிருக்கீங்களா, ஸோ ஆர்ஆரோ கூட ஸோ 10 மணி மேலே தனியாக பேசுறீங்களா, அந்த மாதிரி அவங்க பேசணும்னு சொன்ன நம்ம துஷாருக்கு வந்து ஒன்றுமே பேச எதுவுமே கிடையாது, வார்த்தைகளே வரல. அந்த மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தார் துஷார். ஸோ நான் பேசிகிட்டே இருக்கேன், அவங்க வந்து முதுகை காட்டிட்டு போயிட்டே இருக்காங்க, இதெல்லாம் வந்து கரெக்டாக எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பிள்ளைக்கு பேசலாம் தெரியுதுன்னு சொல்லி சேதனை கேட்டேன், நீங்கள் எதுக்கு அதெல்லாம் சொல்கிறீங்க, எல்லாம் தவறான விஷயம் அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து வச்சு செஞ்சுட்டார்.
ஓகேங்களா? அந்த ஒரு விஷயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் திவ்யா வந்து எழுப்பியிருக்காரு. திவ்யா கிட்ட வந்து நீங்கள் வந்து ஷோ பார்த்துட்டு வந்திருக்கலாம், அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஸோ ஷோ பார்த்தெல்லாம் ஒரு மேட்ரா, நீங்கள் கரெக்டாக ப்ளே பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி வந்து அவங்கள வந்து பயங்கரமாக கலாய்ச்சிட்டாரு. உண்மை தானே? ஸோ ஷோ பார்த்துட்டு எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும், நான் அது இது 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 பயங்கரமாக பேசியிருந்தீங்க. பட் உள்ளே வந்த பிறகு ஒரு தலை போர்ஷன் வந்து உங்களுக்கு தானே தலைகணம் வந்துச்சு, அப்புறம் வந்து மேனேஜர் வந்து தலைகணம் வந்துச்சான்னு சொல்லி பயங்கரமாக கலாய்ச்சி விட்டார். அதுக்கப்புறம் வந்து ஆர்ஆரோ வந்து சொல்லியிருந்தார், நீங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கீங்களா, உங்களை வந்து 4 வாரமாக நான் பார்க்கவே இல்லையே, இப்போ தான் உங்களை பார்க்குறேன்ற மாதிரி வந்து நம்ம கலாய்ச்சிட்டு இருந்தோம். அவங்களும் வந்து சார் சார்ன்றாங்க. அம்மா நீ உட்காருமா, தயவுசெய்து, எதுக்குமா பிக் பாஸில் இருக்க, நீ வராமலே இருக்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்தார். ஸோ எஃப்ஜே வந்து அமித் வந்து ரொம்ப கூலாக இருக்கார், கூலாக இருக்க மாதிரி இருக்காருன்னா அவர் அப்படி இல்லவே இல்லை அப்படின்றான். ஸோ கூலாக இருங்க கூலாக இருங்க சொல்லப்பட்டு அவர் வந்து கூலாக இல்லாத மாதிரி இருக்கார். ஏன்னா மேனேஜர் அந்த ஹோட்டல் டாஸ்கில் வந்து அவர் கீழே இருக்கும்போது நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு, அதனால வந்து அவர் அப்படி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து விஜேஎஸ் நம்ம சேதனை வந்து எஃப்ஜே சொல்கிறாரு, நீங்கள் வந்து திவாகரை வாடா போடாலாம் கூப்பிட்டீங்களே, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோலாக இருக்கும்போதே பேசுனீங்களா இல்லை ஆஃப்டர் கண்ட்ரோலுக்கு அப்புறம் பேசுனீங்களா கேட்டதுக்கு, நான் கண்ட்ரோலாக இருக்கணும்னு நினச்சி தான் அப்படி பேசினேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து அவர் சொன்னார், நீங்கள் கண்ட்ரோலாக இருக்கணும்னு நினச்சி அப்படி பேசுகிறீங்களே, ஸோ இதெல்லாம் வந்து தவறுன்ற மாதிரி வந்து அவரை இது பண்ணி விட்டார், காலி பண்ணிட்டார். அதுக்கப்புறம் கமருதீன், அந்த கமருதீன் வந்து பிரஜன் ஃபயராக இருப்பார், ஃபயராக வந்தார், பட் வந்து இப்போ இல்லை, ரொம்ப வந்து சைலண்ட்டாகிட்டார் அந்த மாதிரி பேசியிருந்தார். ஸோ பிரஜன் வந்து அந்த இதில் வந்து அந்த கார்டன் ஏரியாவில் நின்று இந்த பேப்பர்லாம் கிழிச்சு போட்டதெல்லாம் வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தார். பட் அதுக்கப்புறம் வந்து அவர் கேம் கிடையாது. பட் பார்வதியை வந்து சில இடத்துல வந்து இது பண்ணாங்க, தொடச்சிட்டே போவாங்களா, வா பார்வ கூடயே வா, நான் அங்கே போய் தொடைப்பேன், இங்கே இருப்பார் திடீர்னு அங்கே போய் தொடைப்பேன், இதெல்லாம் வந்து பார்வதி பண்ண மாதிரியே பண்ணாங்க. ஸோ பார்வதியை வந்து டார்கெட் பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து திவாகர் வந்து திடீர்னு ஏதோ பண்ணிட்டு இருந்தார், எழுந்து ஏதோ பண்ணிட்டு இருந்தார். என்னன்னு கேட்டதுக்கு ரயில் பூச்சி சார் சொன்னார், வினோத் நபர் அந்த ரயில் ஏறி போயிடுங்கன்றார். வேற லெவல் பண்ணார். உண்மையிலே வந்து அவர் சூப்பரான கண்டென்ட்லாம் கொடுக்குறாரு, அந்த ஸ்பாட்டில் வந்து டக்கு டக்குன்னு கண்டென்ட்லாம் கொடுக்குறாரு. பட் வந்து சில விஷயங்கள்லாம் மாற்றிக்கணும் அப்படின்றதான் வந்து நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் பாரு வந்து எங்கள் வீட்டில் வந்து நடந்த பாரு வந்து எழுப்பி கேட்டாருன்னா, பாரு நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை சொன்னீங்களே அப்படின்ட்டு. ஏன்னா அந்த வயல் காடை வந்தோடனே நான் பார்வை தான் டார்கெட் பண்ணி நீ பண்ணுறது எப்படி தெரியுமா இருக்குது, ரொம்ப அன்ஈஸியாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் சொன்னீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, ஸோ விஜேஎஸ் கேட்டு, அம்மா நீ சொல்லு பார்வதினா சொன்னீங்க சொல்லுங்கள் சார், எங்கள் வீட்டு மேட்ரை நான் பார்த்துறேன், எங்கள் அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், என்னோட பர்சனல் விஷயத்தை வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்னோட கேம் நான் விளையாடிக்கிறேன். ஸோ என்ன நடக்குதோ நான் எனக்கு தெரியும், எப்படி ஹேண்டில் பண்ணால் நான் என்ன பண்ணுறேன் எல்லாமே என் கண்ட்ரோலில் தான் போகுதுன்ற மாதிரி நம்ம பார்வதி சொன்னாங்க. ஸோ அதுக்கு விஜேஎஸ் சொன்னார், இது உண்மையிலே வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ சில பேர் வந்து உள்ளே வந்துட்டு உங்களை வந்து இந்த மாதிரிலாம் கூட வந்து இது பண்ணலாம். ஸோ உங்களை வந்து எப்படி சொல்கிறதுனா நீங்கள் பண்ணுற தவறுன்ற மாதிரி சொல்லி உங்களோட கேமோட உடைக்கலாம், இதெல்லாம் வந்து நீங்கள் தட்டி விட்டீங்க, இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நான் உங்களை பாராட்டுறேன் அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். இல்லை உங்களோட கருத்துக்களை எதனா மறக்காமல் பதிவு பண்ணுங்க. ஸோ இதில் வைல்ட் கார்டோட பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பழைய Housemates பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சொன்னதெல்லாமே வந்து கரெக்டாக தப்பாக? ஸோ உங்களுக்கு எதனா கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.